Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo பொறுத்தளவுல சௌந்தர்யாவுக்கு அல்லக்கையா இருக்கிற ரயானை வச்சு செஞ்சுட்டாரு விஜய் சேதுபதி அப்படின்னு சொல்லலாம். இந்த promo வை பார்க்கும்போது சார் உங்ககிட்ட நாங்க இதை தான் எதிர்பார்க்கிறோம், நீங்க யாரை வேணாலும் அடிச்சு நொறுக்குங்க, அது முத்துக்குமாரனா கூட இருக்கட்டும், அதெல்லாம் தப்பே கிடையாது. அதே நேரத்துல வீக்கெண்ட் எபிசோட முழுக்க முழுக்க அவங்க கிட்ட அவங்களோட கருத்துக்களை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி உருட்டாதீங்க அப்படிங்கறது மட்டும்தான் நம்மளோட எதிர்பார்ப்பா இருக்குதே தவிர மத்தபடி விஜய் சேதுபதி சாரை திட்டணும் அப்படிங்கறதெல்லாம் நம்மளோட நோக்கமே கிடையாது. ஆமாங்க, Bigg Boss வீட்டுக்குள்ள அவ்வளவு பிரச்சனைகள் நடந்திருக்குது. சனிக்கிழமை எபிசோட எப்படி உருட்டினார் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும், பார்த்து எல்லாருமே இரிட்டேட் ஆயிருப்போம். இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்ல பெருசா சம்பவங்கள் இல்லைனாலும் சில சம்பவங்களை பண்றாரு. இந்த promo வை பொறுத்தளவுல ஸ்வாப் ஆனவங்க கிட்ட உங்களை அந்த டீம் எப்படி நடத்துனாங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. இந்த promo வை பொறுத்தளவுல ரயான் பேசுறதை காட்டுறாங்க. அதாவது ரயான் வந்து என்ன நிறைய விஷயங்கள்ல இன்வால்வ் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. பக்கத்துல இருக்கிற சௌந்தர்யா வந்து எடுத்து கொடுக்குறாங்க. அதாவது என் மேல பெருசா நம்பிக்கை வச்சாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ரயானும் அதையே சொல்றாரு. உடனே விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல ரயான் சௌந்தர்யா சொல்லி கொடுக்கறது தான் நீங்க பேசுறீங்கன்னா சௌந்தர்யா நீங்களே எழுந்து சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. சௌந்தர்யா சொல்ல வந்தோடனே ஏமா உட்காருமா, உன்கிட்டயா கேட்டேன், ரயான்ட்ட தானே கேட்டேன், நீ எதுக்காக பேசுற அப்படிங்கிற மாதிரி செம பல்பு கொடுத்து உட்கார வைக்கிறாரு. அதுக்கப்புறமா திரும்பவும் ரயான் எழுந்து நிற்கிறாரு. ரயான் சௌந்தர்யா சொல்லி கொடுக்கறது தான் நீங்க பேசுறீங்க அப்படின்னா வாரம் வாரம் நான் வந்து சௌந்தர்யா கிட்டே கேள்வி கேட்கிறேன், உங்ககிட்ட எதுக்காக நான் கேள்வி கேட்கணும் அப்படின்னு கேட்கிறாரு. உடனே ரயான் வந்து இல்ல சார் அப்படி இல்ல சார் அப்படிங்கிற மாதிரி மழுப்புறாரு. அதுக்கு விஜய் சேதுபதி வந்து எப்பா போட்டு உருட்டாதப்பா உட்காருப்பா அப்படிங்கிற மாதிரி உட்கார வச்சிடறாரு. கடைசியா ஒண்ணுதான் சொல்றாரு, இது இன்னொரு வாட்டி நடந்துச்சு அப்படின்னா அந்த நபர்கிட்ட இனி வரப்போற வாரங்கள்ல நான் எந்த கேள்வியுமே கேட்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அதாவது விஜய் சேதுபதி எபிசோட்ல ஒரு ஆள் பேசிக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு ஆள் பேசுறதை கேட்டு வேற யாராவது அவங்களோட கருத்துக்களை பேசுனீங்க அப்படின்னா அந்த நபர்கிட்ட நான் கேள்வியே கேட்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிடுறாரு. இவ்வளவுதான் இந்த promo ல இருக்குது. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கு இறங்க நான் ரெண்டு promo பொறுத்தளவுல முதல் promo ல ஸ்கூல் டாஸ்க்ல யார் மேலாம் தவறு இருக்குது அப்படிங்கிற மாதிரி வாக்குவாதங்கள் போகுது. இதுல ஜாக்லின் சிக்கிறாங்க. அதே மாதிரியே சௌந்தர்யாவுக்கும் தரமான செருப்படியா கொடுக்குறாரு. இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா சௌந்தர்யாவை எல்லாருமே கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. அதாவது ஸ்கூல் டாஸ்க்ல ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து ஒரு சீக்ரெட் டாஸ்க்லாம் பண்ணிருப்பாங்க. அதுல சௌந்தர்யா வந்து ராணவ கடுமையா பேசியிருப்பாங்க. நேத்துக்கான எபிசோட்ல கூட கேட்கும் போது நான் வந்து டாஸ்க்குக்காக தான் பண்ணேன், பர்சனல் வெஞ்சன்ஸ்ல எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா பேசியிருப்பாங்க. ஆனா இதே சௌந்தர்யா வந்து ரஞ்சித் கிட்ட சொல்றாங்க, நான் வந்து டாஸ்க்ல பண்ணல, அவன் மேல இருந்த கோவத்தை தான் காட்டினேன், டாஸ்க்குக்காக பேசல, ரியலா தான் கத்துனேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எதுக்குமா இந்த உருட்டு உருட்டுற, வசமா வந்து சிக்கிக்கிறியம்மா சௌந்தர்யா, உனக்கு சுத்தமா நேரமே சரியில்லை, நீயும் எவ்வளவோ உலகமாக நடிப்புலாம் நடிச்சுக்கிட்டு இருக்கிற, எடுபட மாட்டேங்குது அப்படின்னே சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல யாரெல்லாம் ரோஸ் பண்ண போறாரு, யாருக்கெல்லாம் ஆதரவு கொடுக்க போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த சௌந்தர்யாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.